தமிழக வரலாற்று நாயகர்கள் தமிழ்த்திரை உலகிலும் தமிழக அரசியல் உலகிலும் தமிழ்நாடு அரசாங்கத்திலும் சரித்திர சாதனையை படைத்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதாவின் சமாதியையும் அவர்களின் வரலாற்றையும் காணலாம் வாருங்கள். உலகின் இரண்டாவது மிகப்பெரிய அழகிய கடற்கரையான சென்னையின் கிழக்கே வங்கக்கடலோரம் அமைந்திருக்கும் அழகிய கடற்கரை மெரினா கடற்கரையாகும். இந்த மெரினா கடற்கரையோரம் கலை உலகின் சரித்திர நாயகன், உலகம் போற்றும் உத்தம தலைவர், புரட்சி நடிகர் எம்ஜிஆரின் சமாதி இங்குதான் உள்ளது. அதன் அருகிலேயே அவருடன் திரைப்படங்களில் நடித்த புரட்சித் தலைவி என்று மக்களால் போற்றப்பட்ட முன்னாள் தமிழக முதல்வர் மாண்புமிகு அம்மா ஜெயலலிதாவின் சமாதியும் அமைந்துள்ளது. தமிழக மக்கள் அனைவராலும் மக்கள் திலகம் என்று போற்றப்படும் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் சமாதி அருகே அவருடைய ஒளி விளக்கும் அமைந்துள்ளது. வங்கக் கடலோரம் துயில் கொள்ளும் புரட்சித் தலைவரை காண ஆயிரக்கணக்கான மக்கள் சென்னை மெரினா கடற்கரைக்கு நாள்தோறும் வந்த வண்ணம் உள்ளனர். சென்னைக்கு அழகு மெரினா கடற்கரை. அந்த மெரினாவுக்கே அழகு புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் சமாதியாகும். தமிழக திரையுலகில் தனக்கென தனியிடம் பிடித்து வெள்ளித்திரையில் புரட்சி பாடல்கள் மூலமும் தன்னுடைய புரட்சி நடிப்பின் மூலமும் மக்கள் மத்தியில் நீங்காத இடம் பிடித்து திரைப்படத்தில் தான் சொல்லிய சொல்லுக்கு இலக்கணமாக வாழ்ந்து காட்டியவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆவார். நான் ஆணையிட்டால் அது நடந்துவிட்டால் இந்த ஏழைகள் வேதனை படமாட்டார், உயிருள்ளவரை ஒரு துன்பமில்லை, அவர் கண்ணீர் கடலிலே விடமாட்டேன் என்று திரைப்படங்களில் புரட்சி பாடல்களை பாடி மக்கள் மனதில் நீங்கா இடம் பெற்று தெய்வப்பிறவியாக வாழ்ந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். திரைப்படங்களில் நடிக்கும் போதே திமுக தலைவர் அறிஞர் அண்ணாவின் கொள்கையால் ஈர்க்கப்பட்டு கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு என்ற கொள்கைக்கு இலக்கணமாக வாழ்ந்து காட்டியவர். அதோடு மட்டுமல்லாமல் அண்ணாவின் இதயத்தில் இதயக்கனியாக நீங்காமல் இருந்தவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆவார். அண்ணா ஏற்படுத்திய திராவிட முன்னேற்றக் கழகத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்தி கொண்டு திராவிட முன்னேற்றக் கழகத்தில் பொருளாளராகவும் பதவி வகித்து சிறப்பாக கட்சி பணியாற்றினார். ஒரு கட்டத்தில் திராவிட முன்னேற்றக் கழகத்தில் உள்ள முக்கிய நிர்வாகிகள் பல லட்சம் கொள்ளையடித்த காரணத்தால் கட்சியில் முக்கிய நிர்வாகிகளின் சொத்து கணக்குகளை காண்பிக்கும்படி கூறியதால் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியால் அக்கட்சியிலிருந்து நீக்கப்பட்டார்.
திமுக கட்சியினர் மத்தியிலும் மக்கள் மத்தியிலும் மகத்தான செல்வாக்கு பெற்றிருந்த புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அண்ணாவின் மறைவுக்கு பிறகு கலைஞர் கருணாநிதியை திமுகவின் தலைவராகவும் முதல்வராகவும் வர முழு காரணமாக இருந்தவர் புரட்சித் தலைவர் என்பதை கலைஞர் மறந்துவிட்டு எம்ஜிஆரை கட்சியிலிருந்து நீக்கியதால் எம்ஜிஆர் அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் என்ற புதிய அரசியல் கட்சியை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி இரண்டாம் ஆண்டு துவக்கினார். தான் கட்சியை துவக்கிய முதலாவது சட்டமன்ற தேர்தலிலேயே கலைஞர் கருணாநிதி தலைமையிலான திமுக அரசை தோற்கடித்து அதிமுக தலைமையில் மகத்தான வெற்றியை பெற்று தமிழக முதல்வராக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு பதவியேற்றுக் கொண்டார். அதனைத் தொடர்ந்து நடைபெற்ற இரண்டு சட்டமன்ற தேர்தலிலும் தொடர்ந்து போட்டியிட்டு தமிழகத்தின் முதலமைச்சராக பத்தாண்டுகளாக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழு வரை ஆட்சி செய்து வந்தார். அவருடைய ஆட்சி காலத்தில் ஏழைகளுக்கு இலவச அரசு வேலைகள் வழங்கினார். அதோடு மட்டுமல்லாமல் சிறுவயதில் தான் உணவின்றி கஷ்டப்பட்டு கல்வியை பாதியிலேயே நிறுத்திவிட்டு நடிக்க வந்ததால் பள்ளி மாணவர்களின் கஷ்டங்களை புரிந்து கொண்டு அவர்கள் வயிறார உணவருந்த அரசு பள்ளியில் சத்துணவு வழங்கினார். இதன் காரணமாகவே சத்துணவு தந்த சரித்திர நாயகன் என்ற பட்டத்தையும் பெற்றார். அவரை காண அவர் வீட்டுக்கு செல்பவர்களுக்கெல்லாம் வயிறார உணவு வழங்கி அவரிடம் உதவி கேட்டு வருபவர்களுக்கெல்லாம் அள்ளி அள்ளி உதவி வழங்கிய வள்ளல் என்ற பெயர் புரட்சித் தலைவர் பெற்றார். திடீரென உடல்நலக் குறைவு ஏற்பட்டு அமெரிக்காவில் உள்ள புரூக்ளின் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பொழுது தமிழ்நாட்டில் நடைபெற்ற தேர்தலில் ஆளே இல்லாமல் அவருடைய அதிமுக ஜெயலலிதாவின் பிரச்சாரத்தால் மகத்தான வெற்றியை பெற்றது. தமிழக மக்கள் மத்தியில் மட்டுமல்லாமல் பாரத பிரதமர் ராஜீவ்காந்தி மத்தியிலும் இந்திரா காந்தி மத்தியிலும் இலங்கை விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் மத்தியிலும் மகத்தான அன்பை பெற்ற புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு உடல்நலக்குறைவால் மரணமடைந்தார். இதை அடுத்து அவருடைய பூத உடல் வங்கக்கடலோரம் அமைந்துள்ள மெரினா பீச் அருகில் அடக்கம் செய்யப்பட்டு சந்தனப்பேழையில் எம்ஜிஆர் உறங்கிக் கொண்டிருக்கிறார். அந்த இடத்தில் பளிங்கு கற்களால் கட்டப்பட்டுள்ள இந்த அழகிய சமாதிதான் எம்ஜிஆர் சமாதியாகும். கிட்டத்தட்ட ஐந்து ஏக்கர் பரப்பளவில் அழகிய பூங்காக்களுடன் அமைக்கப்பட்டுள்ள எம்ஜிஆர் சமாதி அருகில் அவருடைய தலையில் மேற்புறம் எப்போதும் அணையாமல் ஒளி வீசிக் கொண்டிருக்கும் அணையா விளக்கு பிரகாசித்துக் கொண்டிருக்கிறது. தமிழக மக்கள் மத்தியில் நீங்கா இடம்பெற்ற மகத்தான உத்தம தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் என்று கூறினால் அது மிகையாகாது. அவரின் புகழ் பல்லாண்டு பல நூறாண்டு நிலைத்து கொண்டே இருக்கும்.
இதேபோன்று புரட்சித் தலைவர் எம்ஜிஆருடன் திரைப்படங்களில் கதாநாயகியாக நடித்து புரட்சித் தலைவரின் நம்பிக்கை நட்சத்திரமாகவும் அரசியல் வாரிசாகவும் அதிமுகவின் கொள்கை பரப்பு செயலாளராகவும் எம்ஜிஆரால் பதவி வழங்கப்பட்டு அதிமுக வளர்ச்சிக்கு பாடுபட்டு எம்ஜிஆரின் மறைவுக்கு பின் அதிமுக இரண்டாக பிரிந்தது. இரட்டை இலை சின்னம் முடக்கப்பட்டு அதிமுக படுதோல்வி அடைந்த நிலையில் அதிமுகவின் கதை முடிந்துவிடும் என்று திட்டம் போட்டவர்கள் மத்தியில் திமுகவை வீழ்த்தி மீண்டும் அதிமுகவை கைப்பற்றி மகத்தான வெற்றியை பெற்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஓராம் ஆண்டு தமிழகத்தின் முதல்வராக புரட்சித் தலைவி ஜெயலலிதா பதவியேற்றுக் கொண்டார். எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு இந்த கழகம் நூறு ஆண்டு இருக்கும் என்று கூறிய புரட்சித் தலைவி ஜெயலலிதா தமிழக மக்கள் மத்தியில் பல்வேறு சாதனைகளை படைத்தார். வாழ்ந்த காலத்தில் ஏழை பெண்கள் திருமணத்திற்கு தாலிக்கு இலவச தங்கம், பிளஸ் டூ படித்த பெண்களுக்கு திருமணம் செய்து கொள்ள ஐம்பதாயிரம் இலவச நிதி, ஏழை மாணவர்களுக்கு இலவச லேப்டாப், பள்ளி மாணவிகளுக்கு இலவச சைக்கிள், பெண்களுக்கு இலவச மிக்சி கிரைண்டர் மின் விசிறிகளை வழங்கி சாதனை படைத்தார். அதோடு மட்டுமல்லாமல் தாழ்த்தப்பட்ட மாணவர்கள் உயர்கல்வி படிக்க தனியார் கல்லூரியில் எந்த படிப்பு படித்தாலும் அதற்கான நிதியை வழங்க மகத்தான ஆணையை பிறப்பித்து அதை செயல்படுத்தி காட்டியவர். பெண்கள் மத்தியிலும் தலித் மக்கள் மத்தியிலும் மகத்தான செல்வாக்கு பெற்ற புரட்சித் தலைவி ஜெயலலிதா பன்மொழி பேசும் வித்தகர், அறிவுக்கூர்மை மிக்கவர், யாரை கண்டும் பயப்படாத தைரியசாலி. கழகத்தை தன் கண் அசைவில் வைத்திருந்தார். எதிரிகளை தன் பேச்சால் அதிர வைத்தார். அவர்களை அலறவிட்டவர். ஜெயலலிதாவை பற்றி பேசுவதற்கு தமிழகத்தில் உள்ள அனைத்து அரசியல் தலைவர்களும் பயந்தனர். பெண் சிங்கம் என்றும் தென்னாட்டு ஜான்சிராணி என்றும் இந்தியாவின் இரும்பு மங்கை என்றும் மக்களால் போற்றப்பட்டார். டெல்லிக்கு சென்று பலம் பொருந்திய பிஜேபி ஆட்சியை கவிழ்த்து வாஜ்பாயை பிரதமர் பதவியிலிருந்து இறக்கியவர். டெல்லிக்கு சென்று இந்தியாவை ஆட்டி வைத்த மாபெரும் தலைவர் புரட்சித் தலைவி ஜெயலலிதா ஆவார். யார் தவறு செய்தாலும் மந்திரி என்றாலும் பதவியை விட்டு கட்சியை விட்டு நீக்கி வீட்டுக்கு அனுப்பிய சக்தி வாய்ந்த தலைவி புரட்சித் தலைவி ஜெயலலிதா ஆவார்.
ஐந்து முறை முதலமைச்சராக பொறுப்பேற்றுக் கொண்ட ஜெயலலிதா திரைப்படத்தில் மட்டும் முத்திரை பதிக்காமல் தன்னுடைய ஆட்சி காலத்தில் ஏழை மக்களுக்கு தேவையான புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் வழியில் மகத்தான திட்டங்களை கொண்டு வந்து மக்கள் மனதில் நீங்காத இடம் பிடித்த புரட்சித் தலைவி ஜெயலலிதா ஏழை மக்கள் வயிறார உணவு உண்ண அம்மா உணவகத்தை ஏற்படுத்தி குறைந்த விலையில் உணவு கொடுத்து உலக சாதனை படைத்தார். இவர் கொண்டு வந்த அம்மா குடிநீர், அம்மா உப்பு, அம்மா சிமெண்ட், அம்மா மருந்தகம் போன்றவை தமிழக மக்கள் மத்தியில் நீங்காத இடம் பெற்றவை. மக்களால் நான், மக்களுக்காகவே நான் என்ற வார்த்தைக்கு இலக்கணமாக மகத்தான மனித புனிதர் புரட்சித் தலைவி உடல் நலக்குறைவால் சென்னை அப்பல்லோ மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பலனின்றி மரணமடைந்தார். மறைவுக்கு பிறகு சென்னை ராஜாஜி அரங்கத்தில் அவரது பூத உடல் பொதுமக்கள் அஞ்சலிக்கு வைக்கப்பட்டு பிறகு மெரினா கடற்கரையை ஒட்டியுள்ள அவருடைய அரசியல் ஆசான் எம்ஜிஆர் சமாதி அருகிலேயே அடக்கம் செய்யப்பட்டார். அங்கேயே ஜெயலலிதாவிற்கு மிக அழகிய நினைவு சமாதி எழுப்பப்பட்டது. திரை உலகில் எப்படி இருவரும் சூப்பர் ஸ்டாராக மக்கள் மத்தியில் ஜோடியாக ஒன்றாக இருந்தார்களோ அதேபோல் தங்கள் மறைவிலும் பிரிக்க முடியாத ஜோடியாகவே வங்கக்கடலோரம் நித்திரை அடைந்துள்ளார்கள் என்பது அவர்களுடைய மக்கள் பணிக்கு கிடைத்த மகத்தான சான்றாகும். புரட்சித் தலைவர், புரட்சித் தலைவி இருவரும் ஒரே இடத்தில் அருகருகே ஒன்றாக சமாதி அடைந்த நிகழ்ச்சி வரலாற்றில் பொன் எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒன்றாகும்.